அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னி அப்துல்லா, அம்மா பாத். எல்லா புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கே உரித்தாகட்டும். அல்லாஹ்வின் சத்திய தூதர் எம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னவர்களை பின்பற்றி வாழக்கூடிய அனைத்து முஸ்லிம்கள் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் கருணையும் சாந்தியும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அருளால் நம்முடைய வாழ்க்கையிலே இதுவரைக்கும் காணாத அளவு மிகவும் விரைவாக நிறைவேறிய, அதே போன்று காலம் சுருங்கிய நிலையில் கடந்து சென்ற ஒரு ரமலானை நாம் அடைந்து, அந்த ரமலான் மாதம் முழுவதுமாக நோன்பை நோற்று தற்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டிய பிரகாரம் நோன்பு பெருநாள் திடல் தொழுகையிலே நாம் அனைவரும் அமர்ந்திருக்கிறோம். இந்த புனிதமிக்க ரமலான் மாதத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு ஏராளமான படிப்பினைகளை தந்திருக்கிறார். அதிலும் குறிப்பாக இந்த ரமலான் மாதத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு நோன்பை கடமையாக்கியதற்கு அடிப்படையான காரணமாக சொன்னது திருமறை QURAN ல 2வது அத்தியாயத்தில் 185வது வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகின்ற ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் QURAN உதல்லின்னாஸ், மனிதர்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காக இந்த ரமலான் மாதத்திலே நாம் QURAN ஐ அருளினோம். வ பையினாத்தின் மினல் ஹுதா வல் ஃபுர்கான், அந்த நேர்வழி தெள்ளத் தெளிவானது, அசத்தியத்தையும் சத்தியத்தையும் பிரித்து காட்டக்கூடியது.
ஃபமன் சஹித மின்குமு சஹ்ர ஃபல்யசும்ஹு, எனவே அம்மாதத்தை அடைபவர்கள் அந்த மாதத்தில் நோன்பு நோட்கட்டும் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப இந்த ரமலான் மாதத்துல நமக்கு நோன்பை அல்லாஹ் கடமையாக்கியதற்கு காரணம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை QURAN ஐ நமக்கு அருளி இருப்பதுதான். இந்த திருமறை QURAN ஐ அருளிவிட்டு அல்லாஹ் தாலா தொடர்ச்சியாக சொல்லுகின்ற நேரத்திலே வலி துக்குமிலுல் இத்தத வலி துகப்பிருல்லாஹ அலாமா ஹதாக்கும் வல அல்லக்கும் தஸ்குரூன், நீங்கள் எண்ணிக்கையை முழுமைப்படுத்தவும் அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி காட்டியதற்காக வேண்டி அல்லாஹுவை நீங்கள் பெருமைப்படுத்தவும், வல அல்லக்கும் தஷ்குரூன், நீங்கள் நன்றி செலுத்துவதற்கும் தான் இந்த ரமலான் மாதத்திலே அல்லாஹ் தாலா நோன்பை கடமையாக்கியதாக அல்லாஹ் சொல்வதை பார்க்கிறோம். அப்ப இந்த நோன்பை நாங்கள் நோற்றதனுடைய அடிப்படையான நோக்கம், இறைவன் நமக்கு ஒரு நேர்வழியை தந்திருக்கிறான், அந்த நேர்வழிக்காக வேண்டி நாங்கள் இறைவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். இந்த ஒரு எண்ணத்தில் நாங்கள் நோன்பு நோற்றிருக்க வேண்டும். இறைவன் நமக்கு அசத்தியத்திலிருந்து சத்தியத்தை பிரித்து காட்டி தெளிவான நேரான கோணல் இல்லாத வளைவு இல்லாத நெளிவு இல்லாத ஒரு மார்க்கத்தை நமக்கு தந்ததனால அல்லாஹ்வுக்கு நாங்கள் அதிகம் அதிகம் நன்றி செலுத்துவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். இதே மாதிரி தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பத்தில் இந்த ரமலான் மாதத்தின் நோன்பு கடமையாகுவதற்கு முன்பதாக ஆசுரா என்ற ஒரு நோன்பை முஸ்லிம் சமூகம் ஒரு ஃபர்லான நிலையிலே அதை கடைபிடித்து வந்தார்கள். ஆசுரா நோன்பு எதற்காக உருவானது என்று சொன்னால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பனூ இஸ்ரவேலர்களை ஃபிரௌனிடமிருந்தும் அவனுடைய கொடுங்கோல ஆட்சியிடமிருந்தும் பாதுகாத்து கடல் கடக்கச் செய்து பாதுகாத்த தினத்தை முஹர்ரம் 10வது நாளை இறைவனுக்கு நன்றி செலுத்துவதற்காக வேண்டி நோன்பு பிடித்து வந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா வாழ்க்கையில ஆசுரா என்ற நோன்பு அந்த மக்காவுடைய காபாவின் திரைச்சீலையை மாற்றும் ஒரு நாளாக அவர்கள் கருதி வந்தார்கள். ஆனா மதீனாவுக்கு ரசூலா போன உடனே லம்மா கதிம்னல் மதீனத்தை, மதீனாவுக்கு ரசூலா சென்ற பிறகு வஜதஹும் யசூமுன யௌமன் யானி ஆசுரா, ஆசுரா என்ற ஒரு நோன்பை அவர்கள் பிடித்துக் கொண்டிருந்ததை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதற்காக வேண்டி இதை பிடிக்கிறாங்க என்ற விவரத்தை கேட்ட நேரத்தில் ஹாதா யௌமுன் அலீமுன், இது ஒரு மகத்தான நாள், யௌமுன் நஜ்ஜல்லாஹு ஃபீஹி மூசா வ அக்ரக ஆல ஃபிர்அவுன், அல்லாஹு தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஃபிரௌனிடமிருந்து காப்பாத்தி ஃபிரௌனுடைய ஆட்களை மூழ்கடித்த நாள். ஃபஸாம மூசா சுக்ரன் லில்லாஹ், மூசா நபி அவர்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறதுக்காக வேண்டி நோன்பு பிடிச்சாங்க என்ற செய்தி சொன்ன உடனே தான் ரசூலா சொல்றாங்க, அன அவுலா பி மூசா மின்ஹும், நாம் தான் மூசாவுக்கு அவர்களை விட மிகவும் உரிமையாளர்கள். ஃபஸாமஹு வ அமர பிசியாமிஹி, எனவே முஸ்லிம்களுக்கும் இந்த நோன்பை நோக்குமாறு கட்டளையிட்டு நபிகள் நாயகமும் நோன்பு நோற்றார்கள் என்ற செய்தியை நாங்கள் புகாரில 3397வது செய்தியா பார்க்கிறோம். நோன்புட அடிப்படையாக, ஆசுரா நோன்புட அடிப்படையாக இறைவனுக்கு நன்றி செலுத்துதல் என்ற ஒரு தன்மை இருக்கிறது.
ரமலான் மாதத்தில் அல்லாஹ் நோன்பு கடமையாக்கின உடனே ஆசிரா நோன்பை விரும்பினவங்க நோற்றுக் கொள்ளுங்கள், விரும்பாதவர்கள் விட்டு விடுங்கள் என்று அல்லாஹ் அதை சலுகையா கொடுத்துட்டான். ரசூலா சலுகையாக்கி விட்டார்கள். அப்ப நோன்புல நாங்க பெறக்கூடிய அடிப்படையான படிப்பினை இறைவனுக்கு நாங்கள் நன்றி செலுத்துவது. இது ரெண்டு விதமாகவும் நாங்க மார்க்கத்தில் விளங்கி இருக்கிறோம். அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன்ல 76வது அத்தியாயத்துல 3வது வசனத்துல சொல்றான், இன்னா ஹதைனா உஸ் சபீல, நாங்கள் மக்களுக்கு நேர்வழி காட்டக்கூடிய ஒரு வழியை நாம் ஏற்படுத்தியிருக்கிறோம். இம்மா சாக்கிரன் இம்மா கஃபூரா, அவன் நன்றி உள்ளவனாகவும் நன்றி கெட்டவனாகவும் மனிதன் இருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப நேர்வழியை தந்ததற்காக அதிகமான மனிதர்கள் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்கிறார்களா? அல்லாஹ் தஆலா இந்த வஹியின் வெளிச்சத்தை நமக்கு தந்தான். பலரும் கண்டறிந்தவைகளை எல்லாம் பின்பற்ற நேரத்துல, QURAN சுன்னாவுக்கு மாற்றமானவைகள் எல்லாம் பின்பற்ற நேரத்துல, QURAN hadees ஐ மாத்திரம்தான் பின்பற்ற வேண்டும் என்ற ஒரு தூய்மையான எண்ணத்தை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தினானே, அதுக்கு நாங்க எப்பயாவது அல்லாஹ்க்கு நன்றி செலுத்திருக்கிறோமா? எப்பயாவது அல்லாஹ்க்கு சுக்கூர் பண்ணிருக்கிறோமா? இல்ல. அப்ப அதை நாங்கள் நினைவூட்டிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் நமக்கு ஒரு அழகான அற்புதமான ஒரு மார்க்கத்தை தந்திருக்கிறான். சுயமரியாதை நிறைந்த ஒரு மார்க்கம், கள்ளக்கபடம் இல்லாத மார்க்கம், நேரான மார்க்கம், அற்புதமான மார்க்கம், அறிவுபூர்வமான மார்க்கம். இந்த மார்க்கத்தை நமக்கு திருக்குர்ஆன் என்ற வடிவத்தில் அல்லாஹ் தந்ததனால நாங்கள் நோன்பு பிடிச்ச அல்லாஹ்க்கு நன்றி செலுத்தி இருக்கிறோம். அதை நாங்கள் உளப்பூர்வமாக அந்த நன்றியை வெளிப்படுத்துவதற்கு நாங்கள் கடமைப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். ஆனா நாங்கள் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்கிறோமா? அல்லாஹ்வுக்கு நாங்கள் இந்த நோன்பு விஷயத்துல நன்றி செலுத்தல, அல்லாஹ் நேர்வழியை தந்ததுக்கு நன்றி செலுத்தல, அல்லாஹ் நமக்கு எவ்வளவு நியமத் செய்திருக்கிறான் அதற்கு நாங்கள் நன்றி செலுத்திருக்கிறோமா? தினமும் அல்லாஹ்வை நினைக்கிறோமா? நாம் நம்முடைய முன்னோர்களை நினைக்கும் அளவுக்காவது அல்லாஹ்வை நினைப்பதுண்டா? அல்லாஹ் சொல்கிறான் 27வது அத்தியாயத்துல 73வது வசனத்துல, வ இன்ன ரப்பக லது ஃபலலின் அலன் நாஸ், அல்லாஹ் மனிதர்கள் மீது மிகவும் இரக்கம் உள்ளவனாக இருக்கிறான். வலாக்கின்ன அக்ஸரஹும் லா யஷ்குரூன், ஆனால் மனிதர்களில் அதிகமானவர்கள் அல்லாஹ்க்கு நன்றி செலுத்துவதில்லை. 7வது அத்தியாயத்துல 10வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், வலக்கது மக்கன்னாக்கும் ஃபில் அர்லி, நாங்கள் பூமியிலே உங்களை வாழ வைத்தோம். வஜஅல்னா லக்கும் ஃபீஹா மஆயிஷ, அதிலே உங்களுக்கு வசிப்பிடங்களை ஏற்படுத்தி இருக்கிறோம், வீடு வாசல்களை ஏற்படுத்தி இருக்கிறோம். கலீலம்மா தஸ்குரூன், ஆனால் மனிதர்களை நீங்கள் குறைவாகத்தான் நன்றி செலுத்துகிறீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். 40வது அத்தியாயத்தில் 61வது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் உள்ளதி ஜஅல லக்குமுல் லைல லிதஸ்கனு ஃபீஹி வன் நஹார முப்சிரா, அல்லாஹ் இரவை உங்களுக்கு அமைதி அடைவதற்கும் பகலை உங்களுக்கு தெளிவானதாகவும் இயங்கக்கூடியதாகவும் அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். இன்னல்லாஹ லது ஃபலலின் அலன் நாஸ், அல்லாஹ் மனிதர்கள் மீது இரக்கம் உள்ளவன். வலாக்கின் அக்ஸரன் நாஸி லா யஷ்குரூன், ஆனால் மனிதர்களில் அதிகமானவர்கள் நன்றி செலுத்தாதவர்களாகத்தான் இருக்கிறார்கள். இப்படி வசனங்கள் அடுக்கிறான் என்று பாருங்க அல்லாஹ். இன்னொரு 23வது அத்தியாயத்தில் 78வது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், வ வல்லதி அன்ஸா லக்குமுஸ் ஸம்அ வல் அப்சார், அவன்தான் உங்களுக்கு செவிப்புலனை ஏற்படுத்தினான், உங்களுக்கு பார்வையை ஏற்படுத்தினான். வல் அஃஇதா, சிந்திக்கும் உள்ளத்தை ஏற்படுத்தினான். கலீலம்மா தஸ்குரூன், ஆனால் குறைவாகத்தான் நீங்கள் நன்றி செலுத்துகிறீர்கள். என்ன வடிவங்கள் எல்லாம் அல்லாஹ் கேட்கிறான்னு பாருங்க. அல்லாஹ்க்கு நாங்க நன்றி செலுத்துவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோமா இல்லையா? அல்லாஹ் எவ்வளவு நியமத்துகளை நமக்கு செஞ்சிருக்கிறான். அந்த நியமத்துகளுக்காக வேண்டி நாங்கள் அல்லாஹ்வுக்கு அதிகம் அதிகம் நன்றி செலுத்த வேண்டும். நாம் பல வசதி வாய்ப்புகளுடன் வாழ்ந்து கொண்டிருப்போம், பல பொருளாதாரங்களை சம்பாதித்திருப்போம். என்ன நினைப்போம்? இது நம்முடைய திறமை, நம்முடைய திறமை, நம்முடைய சக்தி, நம்முடைய ஆற்றல், நம்முடைய சிந்தனை என்று நினைத்துக் கொள்வோம். ஆனா அல்லாஹ் சொல்கிறான் 16வது அத்தியாயத்தில் 55வது வசனத்துல, வமா பிகும் மின் நிஅமத்தின் ஃபமினல்லாஹ், உங்க கிட்ட என்ன நியமத் இருந்தாலும் அது அல்லாஹ்விடமிருந்து வந்தது. அதை நினைக்கணும். நாங்க அல்லாஹ் கிட்ட இருந்து தான் அல்லாஹ் நமக்கு அறிவை தந்ததா இருந்தாலும், ஆற்றலை தந்ததாக இருந்தாலும், செல்வத்தை தந்ததா இருந்தாலும், வசதி வாய்ப்புகளை அல்லாஹ் ஏற்படுத்தியதாக இருந்தாலும், விசாலமான குடும்பங்களை நமக்கு தந்திருந்தாலும், எல்லாமே அல்லாஹ்விடமிருந்து வந்த நியமத்துகள். ஆனால் அந்த நியமத்துகளுக்கு நாங்கள் நன்றி செலுத்தவில்லை. அல்லாஹ் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துக்கு மிகப்பெரிய செல்வத்தை வழங்கினான். சுலைமான் நபிக்கு மிகப்பெரிய செல்வத்தை வழங்கினான். இந்த மனித குலத்திற்கும் வழங்காத அளவுக்கு ஆட்சி அதிகாரத்தை வழங்கினான். அவர்களுக்கு செயல்படக்கூடிய ஜின்கள்ல சைத்தான்கள்ல ஒரு சாரார வசப்படுத்தி கொடுத்து மிகப்பெரிய கட்டிடங்களை, பிரம்மாண்டமான கோபுரங்களையும், மிகப்பெரிய பான பாத்திரங்களும், நினைவு சின்னங்களையும் ஏற்படுத்தக்கூடிய கட்டிட கலைகள், ஆயுத பயிற்சி கலைகள் எல்லாத்தையும் அல்லாஹ் தாலா அந்த குடும்பத்துக்கு அல்லாஹ் கொடுத்துட்டு என்ன கேட்கிறான் தெரியுமா? இஅமலு ஆல தாவூத சுக்ரா, தாவூதுடைய குடும்பத்தாரே நன்றி உணர்வோடு நடந்து கொள்ளுங்கள். வகலீலும் மின் இபாதிய ஷகூர், என்னுடைய அடியார்கள்ல நன்றி செலுத்தக்கூடியவர்கள் குறைவாகத்தான் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். இது 34வது அத்தியாயத்துல 13வது வசனத்துல நாங்க பார்க்கிறோம். அப்ப அல்லாஹ் தாலா நமக்கு அதிகமான நியமத்துகளை தந்திருந்தால் அல்ஹம்துலில்லாஹ் என்று அல்லாஹ்வை புகழ்ந்து, அல்லாஹ்வுக்கு சஜிதா செய்து, அல்லாஹ்வை நினைத்து, அல்லாஹ்வுக்கு செலுத்த வேண்டிய வணக்கங்களை செலுத்தி, அல்லாஹ்வுக்கு நன்றி விசுவாசம் உள்ள அடியார்களாக நாங்கள் வாழ வேண்டும். ஆனா நமக்கு அது ஞாபகத்துக்கு வர்றதில்லை. ஏன் தெரியுமா? நாங்க வசதி வாய்ப்போட வாழுவோம். நாங்க மேல உள்ள ஆக்களை பார்க்கிறது. மேல உள்ளவன் நம்மளை விட வசதியா இருக்கிறான், நம்மளை விட வாய்ப்புகளோட இருக்கிறான், நம்மளை விட அந்தஸ்தோட இருக்கிறான். அதை பார்த்தோன்னே நமக்கு ஒரு குறைவான எண்ணம் நம்முடைய புத்தியில என்ன ஏற்படுதுண்டா, அல்லாஹ் நமக்கு குறைவாக தந்து விட்டானோ, நமக்கு செல்வங்கள் இல்லாமாக்கி விட்டானோ என்ற ஒரு எண்ணத்தோடு நம்முடைய உள்ளம் சுருங்கிவிட்டு அல்லாஹ்வுக்கு நன்றி மறக்கக்கூடியவர்களாக நம்முடைய உள்ளத்தை சைத்தான் தூண்டுகிறான். இதற்குத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உளவியல் பூர்வமாக ஒரு வழிகாட்டலை சொன்னார்கள். இதா நலர அஹதுக்கும் இலாமன் ஃபுல்லில அலைஹி, உங்களை விட வசதி வாய்ப்புள்ள ஒருவரை, வசதி உள்ள பணக்கார ஒருவரை நீங்கள் பார்த்தார், ஃபில் மாலி வல் ஹுல்கி வல் ஹல்கி, செல்வத்திலும் தோற்றத்திலும் உங்களை விட அழகான ஒருவரை, வசதி வாய்ப்புள்ள ஒருவரை பார்த்தால், ஃபல் யன்லுர் இலா மா ஹுவ மன் ஹுவ அஸ்ஃபல், உங்களை விட கீழ் நிலையில் உள்ளவர்களை பாருங்கள். நாங்க இன்னைக்கு ரொம்ப எவ்வளவு பெரிய ஒரு நஷ்டத்துக்கும் கஷ்டத்துக்கும் மத்தியிலே அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, கடந்த 18 மாதங்களில் மாத்திரம் கிட்டத்தட்ட 48,500 பாலஸ்தீனர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். பல லட்சக்கணக்கான பாலஸ்தீன பொதுமக்கள் காயமடைந்திருக்கிறார்கள். 10 லட்சத்துக்கு மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் இடம்பெயர்ந்திருக்கிறார்கள். அவர்களுடைய வறுமை நிலை விகிதம் 74.3 என்ற அளவுக்கு அதிகரித்து இருக்கிறது. சென்ற வருடம் 26 லட்சங்களாக வறுமை கோட்டுக்கு கீழே வாழ்ந்த பாலஸ்தீன மக்கள் இந்த வருடத்திலே 41 லட்சமாக சுமார் 10-12 மாதங்களில் அதிகரித்திருக்கிறார்கள். பாலஸ்தீனத்துடைய வேலையின்மை அவர்களுடைய விகிதம் இந்த ஆண்டுல மாத்திரம் 50% உயர்ந்திருக்கிறது. அதே போன்று அவர்களுடைய மொத்த நாட்டின் உற்பத்தி விகிதம், வளர்ச்சி விகிதம் 35.1% வீழ்ந்து இருக்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால் அன்பிற்குரியவர்களே, இதுவரை காசாவில் மாத்திரம் 4.2 கோடி டன் கட்டிட குவியல்கள் கிடப்பதாக அறிக்கைகள் சொல்கிறது என்று சொன்னால் எப்படிப்பட்ட ஒரு கஷ்டமான நிலை. கண்டிப்பாக அவர்களை விட நாங்கள் பணக்காரர்களாக இருக்கிறோம், அவர்களை விட வசதி வாய்ப்புள்ளவர்களாக இருக்கிறோம். ஒரு தாய்க்கு குழந்தை இல்லாத நிலை, சஹர் சாப்பிடுவதற்கு உணவு இல்லாமல் எனது குழந்தை இறந்து விட்டார்கள் என்று சொல்லி ஒரு தாய் கதறி கதறி அழுகிறாளே, அந்த அழுகுரலை பார்க்கின்ற நேரத்தில் எந்த உள்ளத்திற்கு கண்ணீர் வராமல் இருக்கும், கவலை வராமல் இருக்கும்? அந்த அளவுக்கு சிரமத்துக்கு மேல் சிரமமாக பல கஷ்ட நஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டு ஒரு சாரார் இருக்கிறார்கள் என்றால் அல்லாஹ் நம்மளை பல கோடீஸ்வரன்களாக வாழ வைத்து இருக்கிறானா இல்லையா?
நாங்க யாரை பார்க்கிறோம்? நம்மளை விட மேல உள்ளவங்களை பார்க்கிறோம். நபிகள் நாயகம் சொன்னார்கள், நம்மளை விட கீழே உள்ளவர்களை பாருங்கள், அப்போது அல்லாஹ் உங்களுக்கு வழங்கிய அருட்கொடைகளுக்கு நீங்கள் நன்றி செலுத்துவீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இது வெறுமனே நன்றி செலுத்துதல் என்பது ஒரு சாதாரணமாக கடந்து செல்லக்கூடிய ஒரு இபாதத் கிடையாது. எந்த அளவுக்கு அல்லாஹ் சொல்கிறான், ஃபகுலூ மிம்மா ரஸககுமுல்லாஹ் ஹலாலன் தய்யிபா, அல்லாஹ் உங்களுக்கு வழங்கிய உணவிலிருந்து ஹலாலானதை தய்யிபானதை உண்ணுங்கள். வஷ்குரு நிஅமத்தல்லாஹி இன் குன்தும் இய்யாஹு தஅபுதூன், நீங்கள் அல்லாஹ்வை மாத்திரம் வணங்கக்கூடியவர்களாக இருந்தால் அல்லாஹ்வுக்கு நீங்கள் நன்றி செலுத்துங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். நாங்க ஏகத்துவத்தில் தான் இருக்கிறோம், சிறுக்க விட்டு ஒதுங்கி தானே வந்தோம். சிலை வழிபாடு, தட்டு தாயத்து தகடு, கந்தூரி கத்தம், பாத்தியா மௌலீது, இது எல்லாம் வேணாம் என்று தானே QURAN சுன்னா என்ற ஒளியிலே நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். அல்லாஹுவை மாத்திரம் வணங்கக்கூடிய மக்களே, நன்றாக உணர்ந்து கொள்ளுங்கள், நாங்கள் அல்லாஹுவை மாத்திரம் வணங்குவது உண்மை என்று சொன்னால் அந்த ரஹ்மானுடைய அருட்கொடைகளுக்கு கண்டிப்பாக நாங்கள் நன்றி செலுத்தியே ஆக வேண்டும். அப்படி நாங்கள் நன்றி செலுத்தினால் பாசம் மிகுந்த கருணை நிறைந்த நம்மை நேசிக்கின்ற நம்முடைய இறைவன் நம்மை வெறுமனே விட்டுவிட மாட்டான். எந்த அளவுக்கு என்று சொன்னால் 14வது அத்தியாயத்தில் 7வது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், லஇன் சகர்தும், நீங்கள் எனக்கு நன்றி செலுத்தினால் லஅஸீதன்னகும், நான் உங்களுக்கு இன்னும் இன்னும் அதிகமாக தருவேன். வல இன் கஃபர்தும், நீங்கள் எனக்கு நன்றி மறந்து வாழ்ந்தீர்கள் என்று சொன்னால் இன்ன அதாபி லஷதீத், என்னுடைய வேதனை கடுமையானதாக இருக்கும் என்று அல்லாஹ் சொல்கிறான். வணங்க சொல்லி ஒரு முறை அல்லாஹ் சொல்றான், வணங்குற அளவுக்கு ஆர்டர் கொடுக்கிற மாதிரி நன்றி செலுத்த அல்லாஹ் ஆர்டர் பண்ணிட்டு, நன்றி மறந்தால் என்னுடைய வேதனையை நீங்கள் சுவைப்பீர்கள், நன்றி செலுத்தினால் இன்னும் அதிகம் அதிகம் நியமத்துகளை தந்து கொண்டே இருப்பேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப நாங்க அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணுமா இல்லையா? அப்ப நன்றி செலுத்துறதாண்டா என்ன, எப்படி நாங்க நன்றி செலுத்தணும் என்றதையும் நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல் குர்ஆனுக்கு விளக்க உரையாக ஒரு அற்புதமான நடைமுறை வாழ்க்கையை வாழ்ந்து காட்டிய ஒரு உத்தம தலைவர். அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் அருள் புரிந்திருக்கிறான். அந்த நபி அவர்கள் இதா ஸல்லா காம ஹத்தா தஃபத்தர ரிஜ்லா, நபிகள் நாயகம் நின்று தொழ ஆரம்பித்தால் இரவு நேரத்திலே அவர்களுடைய கால்கள் எல்லாம் வீங்கிவிடும் அளவிற்கு தொழுவார்கள். அந்த நேரத்தில் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ் அத்தஸ்னஹு ஆதா வகத் குஃபிர லக மா தகத்தம மின் தம்பிக வமா தஅக்கர், அல்லாஹ்வின் தூதரே, ஏன் இவ்வாறு சிரமப்படுகிறீர்கள்? அல்லாஹ் தான் உங்களுடைய முன்பின் பாவங்களை மன்னித்து விட்டானே, நீங்கள் எதற்கு இந்த அளவுக்கு சிரமப்பட்டு கொண்டு இறைவனை வணங்க வேண்டும் என்று கேட்ட நேரத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அழகான அற்புதமான பொன் எழுத்துக்களால் பதிய வேண்டிய வார்த்தை, யா ஆயிஷா, ஆயிஷாவே, அஃபலா அகூனு அப்தன் ஷகூரா, நான் இறைவனுக்கு நன்றியுள்ள ஒரு அடியானாக இருக்கக்கூடாதா? அதனால் தான் நான் இறைவனுக்காக வேண்டி நின்று வணங்குகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டியுள்ளார்கள் என்றால், நன்றி செலுத்துவதற்கு விரும்பும் மக்கள் இறைவனை அதிகமாக நின்று வணங்க வேண்டும். கடமையான தொழுகைகள் என்பது உங்களுக்கு அல்லாஹ் விதித்த கடமை. அதை பற்றி நபிகள் நாயகம் இங்கே சொல்லவில்லை. இரவு நேரங்களில் மக்கள் உறங்குகின்ற நேரத்தில் நீங்கள் விழித்துக் கொண்டு இறைவனை வணங்கினால் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் விதமாக அதை இஸ்லாமிய மார்க்கம் சொல்கிறது. அடுத்ததாக ISLAM நன்றி செலுத்துவதற்கு மிகவும் இலகுவாக கற்றுத்தந்த ஒரு வழிமுறை என்ன தெரியுமா? உங்களுக்கு அல்லாஹ் வழங்கிய அருட்கொடைகளுக்கு அல்ஹம்துலில்லாஹ், அனைத்து புகழும் அல்லாஹ்வுக்கு மாத்திரமே உண்டென்று ஒரு சரளமான நாவுக்கு எளிதான ஒரு வார்த்தையை நீங்கள் கூற வேண்டும். அல்லாஹ் உங்களுக்கு நிஅமத்துகள் தந்தால் புத்தாடைகளை அணுகிறீர்களா? அல்ஹம்துலில்லாஹ். நீங்கள் சாப்பிடுகிறீர்களா? சாப்பிட்ட பிறகு அல்ஹம்துலில்லாஹ். பருகுகிறீர்களா? பருகிய பிறகு அல்ஹம்துலில்லாஹ். ஏதாவது ஒரு நிஅமத்தை நீங்கள் அனுபவித்து விட்டீர்களா? அல்ஹம்துலில்லாஹ். இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், பல நபிமார்கள் பயன்படுத்தி வந்த வழிமுறை இதுதான் என்று அல்லாஹ் சொல்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு மிகவும் தாழ்ந்த மிகவும் வயோதிபமான நிலையில் அல்லாஹ் குழந்தையை வழங்கிய நேரத்தில் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி வஹபலி அலல் கிப்ரி இஸ்மாஈல வ இஸ்ஹாக், எனக்கு மிகவும் முதுமையான நேரத்தில் இஸ்ஹாக்கையும் இஸ்மாயிலையும் வழங்கிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று அவர்கள் சொன்னார்கள். இதை அல்லாஹ் தஆலா சுட்டி காட்டுறான். இப்ராஹிம் நன்றி உள்ள ஒரு அடியாராக வாழ்ந்தார் என்று அல்லாஹ் சொல்கிறான். இவ்வளவு தான் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். நமக்கு அல்லாஹ் செஞ்ச நியமத்துக்கு நாங்க ஒரு மனுஷனுக்கு செஞ்சிருந்தா எப்படியெல்லாம் நன்றி எதிர்பார்ப்போம். நானா என்னென்ன ரீனான்ற ஒரு 3 எழுத்துக்களை கொண்ட ஒரு வார்த்தையை எவன் நம்மிடமிருந்து உதவியை பெற்றானோ அவன் கூனி குறுகி நன்றி ஐயா என்று நமக்கு சொன்னால் நம்முடைய உள்ளம் குளிர்கிறதா இல்லையா? அதை விரும்புகிறதா இல்லையா? அதை எதிர்பார்க்கிறதா இல்லையா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதிர்பார்க்க மாட்டானா? அவன் எவ்வளவு அற்புதங்களை எவ்வளவு அதிசயங்களை நமக்கு நிகழ்த்தி கொண்டிருக்கிறான். நம்முடைய மொத்த வாழ்க்கையும் அல்லாஹ்வுக்கு நன்றிக்கான ஒரு வாழ்க்கையாக நாங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பிற்குரியவர்களே, அடுத்தது நீங்கள் இறைவனுக்கு நன்றி செலுத்த விரும்பினால் அல்லாஹ் தனக்கு நன்றி செலுத்தியதற்கு பிறகு அடுத்ததாக நன்றி செலுத்த சொன்னது இந்த உலகத்திலே வேற எந்த உறவுக்கும் அல்ல, தன்னுடைய பெற்றோர்களுக்கு என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் சொல்கிறான், அனிஸ்குருலி வலி வாலிதைக்க இலையல் மசீர், எனக்கு நன்றி செலுத்து, உன்னுடைய பெற்றோர்களுக்கு நீ நன்றி செலுத்து, என்னிடம்தான் மீண்டு வருவாய் என்று அல்லாஹ் சொல்கிறான். அன்பிற்குரியவர்களே, எங்களோட தாய் தந்தையர்கள் வயோதிபர்களாக இருக்கலாம், அவர்கள் இளமையிலும் இருக்கலாம். ஆனா நான் வளமையாக இந்த காலகட்டத்தில் பார்க்கக்கூடிய ஒன்றுதான், பெற்றோர்கள் இந்த காலத்துல பிள்ளைகளிடம் கொஞ்சம் வித்தியாசமான முறையில யோசிக்கிறாங்க. சில விஷயங்கள்ல பிள்ளைகள் நல்ல வழியிலே சென்றாலும் பெற்றோர்கள் கொஞ்சம் அங்கேயும் இங்கேயுமாக திசை மாறிக்கொண்டிருக்கின்ற பல காட்சிகள், பல சம்பவங்களை நாங்கள் அனுபவத்திலே பார்த்திருக்கிறோம். ஆனாலும் அந்த தாய்க்கும் தந்தைக்கும் நன்றி செலுத்துவதற்கு நாங்கள் மறந்துவிடக் கூடாது. அவர்கள் மூலமாகத்தான் அல்லாஹ் இந்த உலக வாழ்க்கையை நமக்கு அமைத்தான். அவர்கள் தான் நமக்கு பாலூட்டினார்கள், சோறூட்டினார்கள். நாங்கள் பச்சிலம் குழந்தைகளாக இருக்கும் நேரத்தில் எல்லாம் நம்மை அரவணைத்து கண் விழித்து நம்மோடு பாசமாக நேசமாக இருந்தவர்கள் நம்முடைய பெற்றோர்கள். அவர்களை ஒரு காலமும் நாங்கள் மறந்துவிடக் கூடாது. அவர்கள் இயலாத நிலையில் இப்போது இருக்கிறார்கள் என்று சொன்னால் நாங்கள் தான் அவர்களுக்கு பிடிக்கும் கரமாகவும் நடக்கும் கால்களாகவும் அரவணைக்கும் இதயமாகவும் மாற வேண்டும். அன்பிற்குரியவர்களே, அவர்கள் நமக்கு என்னதான் தவறுகளையும் பாவங்களையும் துரோகங்களையும் செய்தாலும் அதையெல்லாம் நாங்கள் மன்னித்து விட்டு அவர்களை நாங்கள் அரவணைக்கும் கரங்களாக உள்ளங்களாக மாற வேண்டும் என்பதை இதிலிருந்து விளங்க வேண்டும். அடுத்ததாக அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் தாலா அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதாக எதை பார்க்கிறான் தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யஸ்குருல்லாஹ மல்லா யஸ்குருன் நாஸ். யார் மனிதர்களுக்கு நன்றி செலுத்தவில்லையோ அவன் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தியவனாக கருதப்பட மாட்டான். நீங்கள் என்னதான் சுஜூதிலே தலையை முட்டு முட்டு என்று முட்டினாலும், ஹஜ்ஜி ஹஜ்ஜியாக மூட்டை கணக்காக செய்து வைத்தாலும், உம்ராக்களை பொதி கட்டி இருந்தாலும், நீங்கள் பிற மனிதர்களுக்கு நன்றி உணர்வோடு வாழ வேண்டும். பிற மனிதர்கள் செய்கின்ற நன்றி கடன்களை நீங்கள் மறக்க கூடாது. அவர்களுக்கு நீங்கள் நேர்மையாக நடக்க வேண்டும். அவர்களுடைய அந்த நன்றி விசுவாசத்தை உங்களுடைய மரணம் வரைக்கும் நீங்கள் மறக்க கூடாது. அது கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி. கணவன் மனைவிக்கு பணிவிடை செய்யலாம், அரவணைக்கலாம். மனைவி கணவனுக்கு பணிவிடை செய்யலாம், அரவணைக்கலாம். ஆனால் ஒருபோதும் அன்பிற்குரியவர்களே, அந்த யாரும் யாரையும் நன்றி மறந்து வாழ்ந்து விடாதீர்கள். நம்மோடு வாழக்கூடிய வாழ்க்கை, நம்மோடு அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை, எப்படி அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை எல்லாம் சிந்தித்து நாங்கள் நன்றி உணர்வோடு நம்முடைய கணவன்மார்கள் மனைவிமார்களுக்கும், மனைவிமார்கள் கணவன்மார்களுக்கும் நடக்க வேண்டும். ஏன் தெரியுமா? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யா மஅஸரன் நிசா, பெண்களே, தஸத்தக்ன வஅக்ஸிர்னல் இஸ்திக்ஃபார், நீங்கள் அல்லாஹ்வின் பாதையில் தர்மம் செய்யுங்கள், அதிகமாக பாவம் மன்னிப்பு கேளுங்கள். ஃபஇன்னி ரஅய்துகுன்ன அக்ஸர அஹ்லின் நார், நான் உங்களை அதிகமாக நரகத்திலே கண்டேன் பெண்களே என்று இதே போன்ற ஒரு பெருநாள் திடலன்று பெண்கள் பகுதிக்கு பிரத்யேகமாக சென்று நபிகள் நாயகம் சொன்னார்கள். அந்த நேரத்தில் இம்ராத்தும் மின்ஹுன்ன ஜஸ்லத்துன், ஒரு புத்தி கூர்மையுள்ள ஒரு பெண் அந்த சபையில் இருந்து ஒரு கேள்வி கேட்கிறார்கள். வமாலனா யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, நாங்கள் ஏன் அக்ஸர அஹ்லின் நார், அதிகமாக நரகவாதிகளாக இருக்க வேண்டும் என்று கேட்ட நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரத்தின சுருக்கமாக சொன்னார்கள், துக்ஸிர்னல் லஅன வ தக்ஃபுர்னல் அஸீர, நீங்கள் அதிகமாக சபிக்கிறீர்கள், நாசத்தை வேண்டுகிறீர்கள், பிறருக்கு நீங்கள் பதுவா செய்கிறீர்கள், அதே நேரத்தில் நீங்கள் கணவனுக்கு நன்றி மறக்கிறீர்கள், இதனால் நீங்கள் நரகத்திலே இருப்பீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப கணவனுக்கு நன்றி உணர்வுள்ள மனைவிகளாக மனைவிமார்கள் வாழ கடமைப்பட்டிருக்கிறார்கள். என்னதான் இருந்தாலும் கணவனிடம் பல குறைகளை நீங்கள் காணலாம். அவன் கஷ்டப்படுகிறான், உங்களுடைய குடும்பத்துக்காக பாடுபடுகிறான், இரவு பகல் அலைகிறான், உழைக்கிறான். அவனுடைய கவலைகளை வெளியே கண்ணீர் வடித்து அவன் காட்டிக் கொண்டிருக்க மாட்டான். எல்லா சுமைகளையும் அவனுடைய உள்ளத்துக்குள்ளே சுமந்து கொண்டு அவனுடைய கவலையை கூட வெளிப்படுத்தாமல் குடும்பத்தோடு சிரித்துக் கொண்டு சகிப்பு தன்மையுடன் வாழுவான். அந்த கணவனுக்கு நீ என்னதாயா எனக்கு செஞ்சிருக்கிறாய், பெருநாளைக்கு ஒரு நாள் உடுப்பு வாங்கி தராட்டி என்ன பேச்சு நாங்க பேசி கொட்டுறோம் தெரியுமா? இதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் நன்றி மறக்கிறீர்கள். கணவன் உங்களுக்கு காலம் முழுவதும் ஒன்றை செய்திருப்பான், ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு ஒன்றை செய்யாமல் விட்டுவிட்டால் அதை நீங்கள் குறையாக கருதி அவனுடைய மனதை நீங்கள் நோகடிக்கிறீர்கள். இதனால் நீங்கள் கணவனுக்கு நன்றி மறந்து நரகத்தில் கிடப்பீர்கள் என்று சொன்னால், அன்பிற்குரியவர்களே, மனிதர்களுக்கு நன்றி செலுத்துவதில் முதன்மையான ஒரு இடமாக மனைவிமார்களுக்கு கணவன்மார்களுக்கு நன்றி செலுத்துவதை இந்த நபிமொழியிலிருந்து நாங்கள் அறிகிறோம். எனவே நன்றி செலுத்துதலை சாதாரணமாக நீங்கள் எண்ணி விடாதீர்கள், அதை அற்பமாக கருதி விடாதீர்கள். இதே போன்றுதான் மனைவிமார்கள் செய்கின்ற பணிவிடைகளுக்கும் உபசரிப்புகளுக்கும் நாலு சுவருக்குள்ள வாழ்வாங்க.
அல்ல, தன்னுடைய பெற்றோர்களுக்கு என்று அல்லாஹ் சொல்கிறான்.
அதுதான் அவர்களுடைய உலகம்.
அல்லாஹ் சொல்கிறான், அனிஸ்குருலி வலி வாலிதைக இலையல் மசீர், எனக்கு நன்றி செலுத்து, உன்னுடைய பெற்றோர்களுக்கு நீ நன்றி செலுத்து, என்னிடம் தான் மீண்டும் வருவாய் என்று அல்லாஹ் சொல்கிறான்.
சமூகவாதிதான் அவர்களுடைய வாழ்க்கை. இப்படிப்பட்ட காலகட்டத்தில் அன்பிற்குரிய மனைவிமார்களுக்கு கணவன்மார்கள் நன்றி செலுத்தாவிட்டால் ஒரு நாள் கணவன் வந்தா எனக்கு ஏதாவது வாங்கி தந்தாரு, பெருசாகி கொண்டு வாரீங்களா அப்படி சொன்னால் அந்த உள்ளம் குளிரும்.
அன்பிற்குரியவர்களே, என்னோட தாய் தந்தையர்கள் வயோதிபர்களாக இருக்கலாம், அவர்கள் இளமையிலும் இருக்கலாம்.
அவர்களுக்கு கஷ்டங்களை சிரமங்களை சகித்துக் கொண்டு வாழ்வார்கள்.
ஆனா நான் வளமையாக இந்த காலகட்டத்தில் பார்க்கக்கூடிய ஒன்றுதான், பெற்றோர்கள் இந்த காலத்துல பிள்ளைகளை கொஞ்சம் வித்தியாசமான முறையில யோசிக்கிறாங்க.
இன்றைய மனைவிமார்கள் காலத்தை சொல்கிறார்கள், கணவன் சில உங்களை நீங்கள் அவர்கள்
சில விஷயங்கள்ல பிள்ளைகள் நல்ல வழியிலே சென்றாலும் பெற்றோர்கள் கொஞ்சம் அங்கேயும் இங்கேயுமாக திசை மாறிக்கொண்டிருக்கின்ற பல காட்சிகள் பல
சொன்னார்கள். அதே போன்று வாழ வேண்டும் என்பதையும் நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம். எப்படி அல்லாஹ் நமக்கு நேர்வழியை தந்தானோ அதற்கு நாங்கள் எப்படி நன்றி செலுத்திக் கொண்டு வாழ வேண்டுமோ அதே போன்று அல்லாஹ்வுடைய நிஅமத்துகளுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக, அல்லாஹ்வுடைய அனைத்து விதமான அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக, மனிதன் மனிதனுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக, அதிலும் குறிப்பாக பெற்றோர்களுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக, கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நாங்கள் வாழ்ந்து மரணித்தால் அல்லாஹ் தஆலாவுக்கு நாங்கள் நன்றி செலுத்தி விட்டோம் என்ற மனதிருப்தியில் மறுமையிலே அல்லாஹ்வை சந்தித்துக் கொள்ளலாம். அதனால் தான் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், முஆதே நான் உன்னை நேசிக்கின்றேன் என்று கண்மணி நாயகத்துடைய திருவாயாலே சொன்னார்கள். அப்போது முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதரே நானும் உங்களை நேசிக்கின்றேன் என்று சொன்னார்கள். அந்த நேரத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த ஒத்த வார்த்தை என்ன தெரியுமா? முஆதே, நீ எப்போது தொழுகையிலே இறுதி நேரத்திலே தொழுகைக்கு பிறகு நீ ஓத வேண்டிய துஆக்களில் அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக, இறைவா உன்னை நினைவுபடுத்துவதற்கு எனக்கு உதவி செய், வ ஷுக்ரிக, உனக்கு நன்றி செலுத்துவதற்கு எனக்கு உதவி செய், வ ஹுஸ்னி இபாதத்திக, உனக்கு நான் சரியான முறையில் அழகான முறையில் உன்னை வணங்குவதற்கு உதவி செய் என்று பிரார்த்திக்குமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். அந்த பிரார்த்தனையை நம்முடைய உள்ளத்திலே ஆழமாக நிறுத்திக் கொண்டு நம்முடைய அமலிலே அதை அமுல்படுத்திக் கொண்டு உள்ளத்தால் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நன்மக்களாக நாங்கள் வாழ்வதற்கு ஒரு சங்கற்பத்தை நாம் இந்த திருநாளிலே எடுத்துக்கொண்டால் நாங்கள் இந்த பெருநாளை சரியான முறையில் கொண்டாடியவர்களாக கருதப்படுவோம். அதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக என்று கூறிக்கொண்டு விடை பெறுகிறேன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.